அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நேரம் வரைக்கும் சரியான மழை. எல்லாம் வாத்துலாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இவனுங்க கோழிங்கெல்லாம் அங்கிட்டு கீழே போயிட்டானுங்க. எப்பயுமே அவ்வளோ தூரம்லாம் போக மாட்டாங்க. இந்த புதுசாக வாங்கிட்டு வந்ததில் ஒரே ஒரு கோழி மட்டும் இங்கிட்டு போச்சு. மீதி எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. இது முதல்ல ஸ்பாட்டுக்கு போயிடுச்சா என்னன்னு தெரியல. இப்படின்ட்டு வந்தால் போதும், உடனே கொத்த வந்துடுறானுங்க இவனுங்க. ஏய் போ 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 போ, கொத்தனே அட்டிங்க உய்யல டாய் போ. வந்தேன்னா பிடிச்சிட்டு அப்புறம் நாளைக்கு பிரியாணி ஆக்கிடுவேன் பார்த்துக்க. ஸோ அப்படியே வந்தோம்னா இங்கிட்டு எங்கே போச்சு அது? இங்கிட்டு தான் உள்ளார வந்துச்சு. மிளகு நல்லா வந்திருக்கு அழகா ஃபுல்லாக. எங்கே போயிட்டாங்க எங்கே போயிட்டாங்க எங்கே போயிட்டாங்க யாருங்க? ஆனால் இங்கிட்டு தான் வந்துச்சு. கரெக்டாக ஸ்பாட்டுக்கு போயிடுச்சா என்னன்னு தெரியல. வெள்ளைக்கோழி மட்டும் அங்கே இருந்துச்சு மேலே. காணா மேலே போயிடுச்சா? என்ன இது புதுசாக இருக்குதுனால பயமாக இருக்குது. யாருங்க? ஆனால் இங்கிட்டு தான் வந்துச்சு. இப்போ இவங்களை மேய்க்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இன்ன வரைக்கும் சரியான மழைங்க. தேங்காவை போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளிச்சு. அப்படியே ஓடியா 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 உள்ளே போயிட்டாங்களா? வெள்ளை இருக்குது. அந்த எல்லாம் மூணு பேர் இங்கே இருக்காங்க. பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. எங்கே போனாலும் எல்லாம் ஒன்று கூடிடுறாங்க. அப்படி ஒன்று கூடுற வரைக்கும் தொல்லை இல்லை, எதுவும் மிஸ் ஆகாது. கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். எங்கே போனாலும் அது வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கலாம். நம்ம விரட்டுறோண்டு ஆள் அப்பப்போ அப்படி அப்படி அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. இங்கே உள்ளார ஐய், யாரோ முட்டை போட்டிருக்காங்க. யார் போட்ட முட்டைன்னு தெரில. யாரோ ஒருத்தவங்க முட்டை போட்டிருக்காங்க. வேறு எதுலேயும் முட்டை இருக்கா? இதுலேயும் இல்லை. ஆனால் இந்த முட்டை பெருசு பெருசாக இருக்குது. வாத்து எதுவும் முட்டை போட ஆரம்பிச்சிருச்சோ? அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாத்து தான். இவ்வளோ பெரிய முட்டை கோழி போடுங்கிறீங்க, நல்லா பெருசாக இருக்கே. வாத்துன்னு தான் நினைக்கிறேன். வாத்து முட்டை தான் இந்த சைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அந்த இன்குபேட்டரில் வச்சோம்ல, அதுவும் இதே சைஸ் தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா, செக்க வெயில் அடிக்குது, நல்லா சுள்ளுண்டு வெயில் அடிக்குது. இந்நேரம் வரைக்கும் அப்படியே மோடமாக இருந்துச்சு. மழை காலங்காத்தாலே போட ஆரம்பிச்சிருச்சு மழை. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வெள்ளைக்கோழி, அரும் சூப்பர், ரொம்ப பிடிச்சிருக்கு அது. அப்புறம் அந்த செ இந்த செவலை கலரும் ரெண்டுமே அருமையாக இருக்குது. எல்லாம் வந்தாச்சு இன்னைக்கு. ஓ, அடைக்கிற டைம் வந்துச்சு. எல்லாத்தையும் அடைச்சி விட வேண்டியதான். போ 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 எல்லாம் உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. அவங்க மூணு பேர் எங்கண்ணா? அவன் மூணு பேர் எங்கே போனாங்கன்னா? முதல்ல இவங்க எல்லாத்தையும் உள்ள திறத்து. போ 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 போ. கேட் திறந்தானே இருக்கு. போங்க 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 போங்க. ஓடு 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 ஓடு. என்ன ஆச்சுன்னா, மழை பெய்யறப்ப அவங்க பின்னாடி திட்டுலேருந்து தண்ணி வந்து உள்ளார வந்துடுது. ஸோ அதுக்காண்டி மரப்பு கட்டி விட்டேன். இங்கே வருங்க, இவங்க இங்கே இருக்காங்க. இந்தா வா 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 வா. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? போ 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 வா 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 போ. எங்கே வெள்ளை காணா? எல்லாம் இருக்காங்க, வெள்ளை காணா. வெள்ளை கோழி காணாமே. ஒரே நிமிஷம், அதெல்லாம் போய் பார்த்து அடைக்க வேண்டியதுதான்.
உள்ளே பார்த்தா இந்த ரெண்டு மூணு நாளாக வாரமே மழை பெய்யறப்ப உள்ளார ஃபுல்லாக தண்ணி. இது எப்பட்றா உள்ளார வந்துச்சுன்னு ஒன்றும் புரியாமே இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா இங்கிட்டு இந்த திட்டில் அடிக்குதா, அடித்து தண்ணி அப்படியே உள்ளார ஸ்ப்ரெட் ஆயிடுது. அதனால் இது ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டாச்சு. இது முன்னே கவர் பண்ணி தான் இருந்துச்சு, அது வரைக்கும் உள்ளார தண்ணி வராமல் இருந்துச்சு. இப்போ எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும். இவங்கெல்லாம் பக்காவாக உள்ளார வந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு கோழி மட்டும் வரணும். அது மட்டும் வந்துச்சுன்னா அடைச்சி விட்டு போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏ உனக்கு என்ன வேணும், போ உள்ள போ.